MadrasCityProperties.com பெருமையுடன் வழங்கும் ஸ்ரீ மாதுரி நகர், கிருகம்பாக்கம், சென்னை. போரூர் அருகில் டிஎல்எஃப் IT park அருகில் இருக்கக்கூடிய கிருகம்பாக்கத்தில் நம்மளோட புதிய சிஎம்டிஏ ரேரா அப்ரூவ்டு வீட்டு மனைகளை இன்றைக்கு வந்து அனைவரின் முன்னிலையில் துவங்கி இருக்கிறோம். மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காமோட 106வது ப்ராஜெக்ட் இது. ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக 2009லேருந்து பட்ஜெட் வீட்டு மனைகளை சென்னை மற்றும் புறநகரில் வந்து 4000த்துக்கு மேற்பட்ட கஸ்டமர்களுக்கு கொடுத்து அவங்க வந்து நல்ல முறையில் வீடு கட்டி ரொம்ப சந்தோஷமான முறையில் நம்மளோட நிறுவனத்தில் வீட்டு மனைகள் வாங்கி பயனடைஞ்சிருக்காங்க. மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காமோட இந்த 106வது ப்ராஜெக்ட் ஸ்ரீ மாதுரி நகர், கிருகம்பாக்கம், ஒரு சிஎம்டிஏ ரேரா அப்ரூவ்டு ப்ராஜெக்ட். 47 வீட்டு மனைகள். இங்கே ஒரு சதுரடி விலை 4500 ரூபாய் அப்படின்றது இது பண்ணியிருக்கோம். துவக்க விழா சலுகையாக மனை முன்பதிவு செய்யும் அனைவருக்குமே ஏசி வந்து ஃப்ரீ வந்து கொடுத்துருக்கோம். சென்னை அருகில் இந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டான ஒரு ப்ராஜெக்ட் வந்து நம்மளோட ஸ்ரீ மாதுரி நகர். ஓகே, இந்த ஒரு ப்ராஜெக்ட் வந்து இன்றைக்கி எல்லாருமே வருகை தந்து நம்ம கையில் வீட்டு மனைகளை முன்பதிவு செய்கிறாங்க. இது ஒரு புதிய வீட்டு மனை வந்து செய்யும்போது ஒரு டெவலப்மெண்ட் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பண்ணி அண்டு எல்லா வித விஷயங்களும் பண்ணும்போது காஸ்ட் வந்து இருக்குது. காஸ்ட் வந்து பொறுத்த வரைக்கும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸில் காம்படிட்டிவாக இருக்கும். அந்த காம்படிட்டிவ்ன்றது என்னென்னா, சுற்றி இருக்கக்கூடிய ஒரு சேல் நடக்கக்கூடிய ஒரு லேஅவுட் ப்ரொமோட்டர், ஒரு பில்டர் இருக்காங்கன்னா அவங்களோட ஒரு கம்மியான விலையில் இருக்கும். ஸோ வந்து எங்களோட நிறுவனம் எப்போவுமே சொல்கிறது என்னென்னா, இன்றைய வீட்டுமனை நாளைய எதிர்காலம். ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது ஒரு நல்ல ஃப்யூச்சரில் பெனிஃபிட்டபுளாக இருக்கும். 5 வருடத்திற்கு முன்னாடி நம்ம கையில் வாங்கின அனைத்து கஸ்டமருக்குமே இன்றைக்கி டபுளாகவும் இல்லை 1.5 மடங்கு உயர்ந்திருக்கு. ஸோ அது வந்து the best investment on earth is எர்த்துன்னுவாங்க. So அந்த விதத்தில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸில் வாங்கக்கூடிய அனைவருக்குமே நல்ல ஒரு வளர்ச்சி வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு அப்ரிசியேஷன்ன்றது இருக்கும். அதே மாதிரி dream plot make your sweet home அப்படின்ற ஒரு கான்செப்டை நாங்கள் இது பண்ணுறோம். ஓகே, நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான மனை வாங்கி உங்களோட அழகிய வீடை வந்து நீங்கள் கட்டிக்கலாம். ஸோ அதுக்குண்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எங்கள் கையில் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சென்னை சுற்று வட்டாரத்தில் ஒரு 700 மனைகள் வச்சுருக்கோம். வேரியஸ் பட்ஜெட்டில் இருக்குது. பேங்க் லோன் மூலியமாகவும் வாங்கலாம். பேங்க் லோன் எலிஜிபிலிட்டி இல்லாதவர்கள் எங்கள் கையில் இஎம்ஐ ஸ்கீம்லேயும் வாங்கிக்கலாம்.
நியர்பை கோடைக்காலம் ஆரம்பித்தாலே தண்ணி வந்து சென்னை ஃபுல்லாகவே தண்ணி பற்றாக்குறை நிறையா ஆயிடுது. இப்போ இங்கே இந்த இடத்துல வந்து மெட்ரோ.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி உள்ள ஒரு கன்ஜஸ்டடான இருக்கிற ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் டேபிள் வந்து குறைஞ்சிட்டு இருக்கும். ஸோ இது வந்து சிட்டி புறநகரில் பொறுத்த வரைக்கும் அடுத்த 10 வருடத்திற்கு வந்து வாட்டர் ஸ்கேர்சிட்டி இருக்காது. சிட்டி உள்ளே தான் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு தண்ணி வந்து எடுத்துகிட்டு வரணும் போது மெட்ரோவில் ஒரு லிமிட்டடாக தான் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இது வந்து புறநகரில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து மக்கள் வந்து தேர்ந்தெடுக்கலாம். புறநகரில் வரும்போது அவங்களுக்கு சுற்றுச்சூழலும் இந்த மாதிரி வந்து காற்று மாசுபாடு ஆர் வந்து வாட்டர் ப்ராப்ளம் இதெல்லாமே இருக்காது. ஓகே, பட் இது வந்து அவங்களோட தேவைக்கேற்ற மாதிரி அவங்களோட இடத்த சூஸ் பண்ணணும். பட் வாட்டர் பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல ஒரு 20 ஃபீட்லேருந்து 30 ஃபீட்டில் வாட்டர் டேபிள் இருக்குது. எப்போவுமே வந்து வளர்ச்சின்றது வந்து ப்ராக்ரஸிவாக இருக்கும். அது எப்படின்னா மக்கள் குடியேற குடியேற வளர்ச்சிகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு 60 ஃபீட் ரோடு வந்து ஒரு கிரிட் ஆஃப் ரோடு வந்து ப்ரொப்போசல் இருக்குது நம்மளோட பக்கத்துலேயே. ஸோ இங்கே பேரலாக இன்னொரு ரோடு வந்து இருக்குது. எல்லாமே 60 ஃபீட் ரோடு. ஸோ வந்து மக்களோட டென்சிட்டி பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகும்போது மினி பஸ்ஸோ ஆர் பெரிய பஸ்ஸோ வந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்மளோட சைட்லேருந்து ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் ட்ராவலிங்கில் வந்து டிஎல்எஃப் IT park இருக்குது. இந்த சைடில் குன்றத்தூர், மாங்காடு அண்ட் ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டல் எல்லாமே வந்து ஒரு 15-20 மினிட்ஸில் ட்ராவல் பண்ணி ரீச் ஆகக்கூடிய லெவலில் இருக்குது. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் நியர்பை வந்து போரூர் குன்றத்தூர் மெயின் ரோடும் அண்டு வந்து பல்லாவரம் ரோடு, இந்த ரெண்டுத்துக்கும் இன்பிட்வீனில் இந்த சைட் இருக்குது. போத் சைடு வந்து போகிறதுக்கு உண்டான அனைத்து விதமான ரோடு ஆக்சஸ் வந்து அவைலபிள் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 9500144446 and 44449 அப்படின்ற இரண்டு நம்பரில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். Social network platform YouTube, Facebook, Instagram இதில் எல்லாமே எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் நாங்கள் கொடுத்துட்டுருக்கோம். எங்களோட வெப்சைட் madrascityproperties.com என்ற வெப்சைட்லேயும் எங்களோட ப்ராஜெக்ட்ஸ் அப்டேஷன்ஸ் இருக்குது. ஸோ ரெகுலராக வந்து எல்லா வித சமூக வலைத்தளத்துலேயுமே எங்களை ஆக்சஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய தமிழக மக்கள், ஓகே, உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ எங்களோட மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸில் சென்னையில் எங்கே இருந்தாலும் அனைத்து இடங்கள்லையுமே எங்களோட ப்ராஜெக்ட் இருக்குது. ஸோ வாய்ப்புகள் ஏற்படுத்துங்க, உங்களுக்கு நல்ல முறையில் நாங்கள் சர்வீஸ் பண்ணுறோம்.